சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு மாற துடிக்கும் நாயகிகள். சினிமா என்பது ரசிகர்களின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு. இதில் வெள்ளித்திரையை போலவே சின்னத்திரையும் இப்பொழுது ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. 3 மணி நேர சினிமாவை 3 வருடங்களுக்கு மேலாக ஒரு தொடராக மாற்றி காட்டி ரசிகர்களை கட்டி போட வைக்கும் அசாத்திய திறமை சின்னத்திரைக்கும் உண்டு. அதையை தொடர்ந்து சித்தி, மெட்டி ஒலி கோலங்கள் மக்களின் மனதில் பெரிய வரவேற்பை பெற்றது. இதில் யாரடி நீ மோகினி, கயல் போன்ற தொடர்களில் நடித்த சின்னத்திரையின் முன்னணியாக இருக்கும் நடிகை சைத்ரா ரெட்டி சினிமா ஆசையில் விடாப்பிடியாக இருந்துள்ளார். அதையை தொடர்ந்து ஒரு வழியாக வலிமை படத்தில் அஜித் குமாருடன் இணைந்தும் நடித்துள்ளார். அதையை தொடர்ந்து அடுத்த கதாநாயகியாக வலம் வருபவர் நடிகை ரக்ஷிதா. பெரிய போராட்டத்திற்கு பிறகு அவரும் வெள்ளித்திரைக்கு மாற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதையை தொடர்ந்து ரோஜா சீரியல் புகழ் பிரியங்காவும் அடிக்கடி போட்டோ ஷூட் எடுத்துள்ளார். அதையை தொடர்ந்து ஆலியா மானசா, ரித்திகா, காவியா ஆகியோரும் பட வாய்ப்புகள் கிடைத்தால் கண்ணை மூடி சென்றுவிட வேண்டும் என்ற ரீதியில் தான் இருக்கிறார்கள். நடிகை பிரியா பவானி சங்கரை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு செய்தி வாசிப்பாளர். ஆனாலும் அவர் சின்ன திரைக்கு வந்த பின்னர் தான் வெள்ளித்திரைக்கு ஜொலிக்கிறார். முன்னணி கதாநாயகியாகவும் திகழ்கிறார். எல்லா விதத்திலும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற ரீதியிலேயே இப்பொழுது நடனம், சாகச பயிற்சிகளில் ஈடுபடும் நடிகைகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சின்ன திரையில் நடிக்கும் பல நடிகைகள் வெள்ளித்திரையில் தங்களது முகங்களை காட்டி அடையாளம் பெற்றுவிட வேண்டும் என்றும் துடிக்கின்றனர்.